சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் ஜெய சர்வ விக்னோபசாந்தயே. சாய்ராம். அதாவது இன்னைக்கு ஜோதிடத்தில் லக்னத்தில் குரு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லக்னத்தில் குரு இருக்கிறது வந்து மிகவும் சிறப்பு. லக்னத்தில் குரு இருக்காருன்னு சொன்னால் அந்த மனிதர் எப்படி இருப்பாங்கன்னா சிறந்த பக்திமானாக இருப்பாங்க, சிறந்த ஆட்சி அரசியலராக இருப்பாங்க, உயர்ந்த மனிதராக இருப்பாங்க. லக்னத்தில் குரு இருக்கிறது மிக மிக சிறப்பு. நல்ல ஒரு அவங்கள்ட்ட கல்வி இருக்கும், நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்கும், நேர்மையாக நியாயமாக நடந்துக்கிடுவாங்க, ரொம்ப இறக்க சுபாவமாக இருப்பாங்க. இந்த மாதிரி அந்த லக்னத்தில் குரு இருக்கிறத பற்றி மிகவும் சிறப்பாக நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். லக்னத்தில் குரு பகவான் வந்து திக்பலம் அடைகிறார். அப்படி இருக்கும் பொழுது அது லக்னத்தில் குரு பகவான் திக்பலம் அடையும் போது அவருடைய தசாபுத்தி காலத்தில் மிகுந்த சிறப்பாக நல்லா நிறைய நல்ல பலன்கள் செய்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த லக்னத்தில் குரு பகவான் இருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையால் சிறப்பு பார்வையாக 5 9ஆம் பார்வை சிறப்பு பார்வையாக குரு பகவானுக்கு உண்டு. ஏழாம் பார்வையாக எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. இந்த 5 9ஆம் பார்வையால் பகவான் பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இதில் பார்க்கும்பொழுது என்ன சொன்னால் அந்த மனிதருக்கு சிறந்த குழந்தை கிடைக்கும், சிறந்த குழந்தைகள் இருப்பாங்க. பூர்வ புண்ணிய தாத்தா வழி சொத்து பத்துகள்லாம் கிடைக்கும். அதை தாத்தாவையும் சொல்லுவாங்க, அப்பா பற்ற தாத்தாவையும் இந்த ஐந்தாம் இடத்தை சொல்லுவாங்க. அதை குரு பகவான் பார்க்குறாருன்னா இந்த இதெல்லாம் அவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு அம்சமாக அமைஞ்சிருக்கும். அப்பா வழி தாத்தா வழி சொத்தெல்லாம் சொல்லணும்னு சொன்னால் அந்த நாலாம் பாவத்தையும் கொஞ்சம் பார்த்தாங்கன்னு சரி சொல்லணும். பொதுவாக குரு பகவான் லக்னத்திலிருந்து திக்பலம் பெற்று நல்ல பலமாக இருந்து பார்க்குறாரு. இதுவும் சிறப்பான அம்சம். அப்புறம் ஏழாம் பார்வையாக மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்த பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக அதை பார்க்கும்பொழுது அந்த நபருக்கு சிறந்த ஒரு மனைவி கிடைக்கும், மனைவி கணவன் கிடைப்பாங்க, நல்ல ஒரு நண்பர்கள் இருப்பாங்க, நல்ல ஒரு தொழில் கூட்டாளிகள், பார்ட்னர்ஷிப், இவங்க நல்லா இருப்பாங்க, இவங்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து சிறப்பான ஒரு அமைப்பு. அது மாதிரி ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானம் சொல்லலாம், தகப்பனார் ஸ்தானம், இன்னும் அதில் நிறைய காரகத்துங்கள் சொல்லலாம். அதில் வீடு, வாசல், பால் பாக்கியம் இப்படின்னு நிறைய சொல்லலாம். அதில் இது மற்ற கிரகங்களையும் அனுசரித்து சொல்லணும். பாக்கியங்களையும் உங்களுக்கு சகல பாக்கியமும் நல்லாயிருக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால சகல பாக்கியங்களையும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இவருடைய அப்பா நல்ல ஒரு சிறந்த ஒரு மனிதராக இருப்பாங்க. இவருக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால நல்லா வீடு, வாசல், வண்டி, வாகனம் எல்லாம் நல்லாயிருக்கும். பட் இதுக்கு மற்ற கிரகங்களை பார்த்து அனுசரிச்சு சொல்லணும். பாக்கியஸ்தானம் வந்து வலிமையாக இருக்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு மிகுந்த சிறப்பு. லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறது மிக மிக சிறந்த ஒரு பலனை செய்வார். அவருடைய தசாபுத்தி காலம் தசா 16 வருஷம். இந்த 16 ஆண்டில் அந்த மனிதருக்கு சிறந்த நற்பலன்களை செய்வார். இவர் கடக லக்கணத்தில் உச்சமாகறார். கடகலத்தில் உச்சமாகும்போது அந்த கடக லக்கணமாக அந்த மனிதர் இருக்கும் பொழுது அந்த தசாபுத்தி காலத்தில் அவருடைய குழந்தைகள்லாம் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து இவருடைய லைஃப்பில் நல்ல ஒரு மேல்நிலை கொண்டு வந்துடுறார். அதே சமயத்தில் மகரத்தில் லக்னத்தில் நீசமாயிடுறார். நீசமானாலும் அங்கே ஒரு திக்பலம் பெறுறார். திக்பலம் பெற்றிருக்கும் பொழுது அவர் சிறந்த நல்ல பலன்களே செய்கிறார். அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் அந்த 16 ஆண்டு காலத்தில் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னிலைக்கு வந்துடுறாங்க. இது ஒரு சிறப்பான அம்சம். லக்னத்திலிருந்து குரு பகவான் இருக்கும் பொழுது அவங்க ஆசிரியராக இருக்கிறாங்க, நல்ல குருமார்களாக இருக்காங்க. இவங்களுடைய வழிபாடு எப்படின்னு சொன்னால் சாய்பாபா, ராகவேந்திரர் இந்த மாதிரி குருமார்களை வணங்கக்கூடிய நபராக இருக்காங்க. இது ஒரு சிறப்பான அம்சம். லக்னத்தில் குரு இருக்கிறது மிக மிக சிறப்பு. இது என்னுடைய முதல் வீடியோ போடுறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.